அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் வருடம் திருவையாறு தியாகராஜ சுவாமிகளோட ஆராதனை விழாவிற்கான தேதிகளை சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவையாறில் சத்குரு தியாகராஜ சுவாமிகளோட 178வது ஆராதனை விழா 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பமாக இருக்கு. பகுள பஞ்சமி தினத்துல சுவாமிகள் சித்தி அடைந்ததுனால அன்றைய தினம் இசைக்கலைஞர்கள் ஒன்றிணைந்து தியாகராஜ சுவாமிகள் இயற்றிய கீர்த்தனைகளை பாடி அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. ஆண்டுதோறும் திருவையாறுல தியாகராஜ சுவாமிகளோட ஆராதனை விழா நடத்தப்பட்டு வருது. 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதியன்று தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்கி ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. நிறைவு நாளா இருக்கக்கூடிய ஜனவரி மாதம் 18ஆம் தேதியன்று ஆயிரக்கணக்கான இசைக்கலைஞர்கள் ஒரே நேரத்தில் தியாகராஜ சுவாமிகள் இயற்றிய கீர்த்தனைகளை பாடி அவருக்கு இசையஞ்சலி செலுத்த இருக்காங்க. இதற்கு உண்டான இந்த நிகழ்விற்குண்டான பந்தல் கால் நடும் விழா திருவையாறு தியாகராஜ சுவாமிகள் சமாதி இருக்கக்கூடிய வளாகத்துல டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி அன்று காலை 9 மணிக்கு நடைபெறும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.